வணக்கம் நண்பர்களே, welcome to Amma Ponnu Veedu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Agathikeerai Kuzhambu. வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் அகத்திக்கீரை எவ்வளோ உடம்புக்கு நல்லதுன்னு. ரொம்ப டேஸ்டான கீரையும் கூட. இது நம்ம ரத்தத்தை சுத்தம் செய்யும். வாய் புண்ணு வயிறு புண்ணு இருக்கவங்களுக்கும் சரியாயிடும். சரி வாங்க இப்போ இந்த அகத்திக்கீரை குழம்பு எப்படி செய்யணும்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு சட்டியில் தண்ணி கொதிக்க வைக்கலாம். அது கூட நம்ம உருவி அலசி வச்சுருக்க ஒரு பிடி அகத்திக்கீரையை சேர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ற அன்றைக்கி நீங்கள் கண்டிப்பாக அகத்திக்கீரை சாப்பிடாதீங்க. அதே மாதிரி நீங்கள் ஆல்கஹால் எடுத்துப்பீங்கனாலும் நீங்கள் அகத்திக்கீரையை அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. இப்போ நம்ம இதை நல்லா வேக வைக்கலாம். இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்து வேக வைக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கேப் விட்டு மூடி வச்சிடலாம். அப்போ கீரையோட நச்சுத்தன்மை வந்து உள்ளே இருக்காது. பாருங்கள், கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம இறக்கி வச்சிடலாம். நீங்கள் ஒரு வேளை குழம்புக்கு எவ்வளோ தேவைப்படுமோ அவ்வளோ கீரை மட்டும் செய்யுங்க. இப்போ நம்ம அரை டீஸ்பூன் பச்சரிசி, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் துவரம் பருப்பு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் கடுகு, இதெல்லாம் சேர்த்து நம்ம வறுத்து அரைச்சிக்கலாம். இப்போ இதை நம்ம எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்காம ஒரு வாணலில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம ஒரு ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சட்டியில் கொஞ்சம் தாராளமாக நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். சூடேறின உடனே நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம இது கூட உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வறுக்கலாம். இப்போ இது கூட நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வறுக்கலாம். உளுத்தம் பருப்பு தீயாமல் பார்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம இடித்து வச்ச எட்டு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கலாம். இப்போது இது கூட நம்ம பத்து சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வதக்கி விடலாம். இந்த பூண்டும் சின்ன வெங்காயமும் நல்லா கலர் மாறுற வரைக்கும் வதக்கணும். இப்போது இது கூட நம்ம மூணு நறுக்குன தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கி விடலாம்.
இப்போ இந்த வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா வதக்கி விடலாம். இந்த தக்காளி கரையிறதுக்காக ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம இது கூட காரத்துக்கு ஏற்ப மிளகாய் தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் இது மூணும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம நல்லா வதக்கலாம். இப்போது இது கூட ஒரு எலுமிச்சம் பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வெங்காயம் தக்காளிலையும் உப்பு சேர்த்துருக்கோம், கீரையிலையும் உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்ச அகத்திக்கீரையை அந்த தண்ணியோடு சேர்த்துக்கலாம். நீங்கள் சித்த மருத்துவ மருந்து ஏதாவது எடுத்துக்கிறீங்கன்னா நீங்கள் அகத்திக்கீரை எடுத்துக்காதீங்க. இப்போ இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த குழம்பை நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வந்த உடனே நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பொடியை சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் தான் இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே. ஸோ இதை மறக்காமல் சேர்த்துருங்க. இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது சேர்த்த உடனே குழம்போட கன்சிஸ்டன்சியே வேறு மாதிரி மாறிடும். இப்போ இதை நம்ம நல்லா கொதிக்கவும் வைக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Agathikeerai Kuzhambu ready ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரிவ்யூஸை எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.